அன்பு வணக்கங்களுடன் இந்த ஆடி மாதத்திற்கான கடகராசிக்கான பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். கடகராசியின் பொது பலன்கள், அதே போல் ராசி நட்சத்திர கிரக நிலைகள், பரிகாரங்கள் மற்றும் நட்சத்திர பலன்கள் போன்றவற்றை நாம் இங்கு விரிவாக பார்ப்போம். இதேபோல் நீங்கள் ராசி நட்சத்திரத்திற்கான பலன்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். முதலில் கடகம். கடத்திற்கான நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம். இதற்கான கிரக நிலைகள் என்று பார்க்கும் பொழுது ராசியில் புதன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், கேது அஷ்டமஸ்தானத்தில் சனி, ராகு லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் குரு என உங்களுக்கான கிரகங்கள் வலம் வருகின்றன. இந்த கிரகங்கள் இப்படி வலம் வரும்போது இதற்கான பொது பலன்களை பார்ப்போம். பொது பலன்களை பார்த்துவிட்டு நாம் பரிகாரங்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை பற்றி எல்லாம் இங்கு விரிவாக பார்க்க போகிறோம். பொது பலன்கள் என்று பார்க்கும் பொழுது இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சந்திரன் உங்கள் ராசியின் முதல் முதல் கடவுளாக இருக்க போகிறார். இந்த சந்திரன் உங்களுக்கு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலும் அதே போல் நீங்கள் எடுத்த காரியம் அனைத்தையும் நீங்கள் சிறப்பாக செய்யும் காலமும் நேரமும் வந்துவிட்டது. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள் தடங்கள் வந்தால் கூட பார்த்தீங்கன்னா இப்போ அதெல்லாம் விலக போகுது. நீங்கள் எடுத்த காரியத்தை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக முடிக்கிறதுக்கான காலமும் நேரமும் தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கான வரவுகள், பொன் பொருள் வரவுகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அதே போல் குறிப்பாக வரும் வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதோட ஏற்றங்கள், பொன் பொருள் கிடைக்கிற ஏற்றங்களும் சூழலும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பண வரவு உங்களுக்கு இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த இடம், எதிர்பார்க்காத இடம், எல்லா இடத்துல இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா பண வரவு ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்ககிட்ட ஒரு வேலை வருதுன்னா அதை பொறுப்போடு நீங்களே செய்யுங்க. நீங்கள் அப்படி பொறுப்போடு செய்கிறப்ப என்ன ஆகுனா உங்கள் வாழ்க்கையில் அந்த பொறுப்பின் காரணமாக நீங்கள் வந்து அதனால் பெருமை அடைய போகிறீங்க. அதை பொறுப்பாக எடுத்து நீங்கள் பொறுப்போடு செய்கிறப்ப என்ன ஆகுனா உங்கள் வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் வந்து அடுத்தவங்களை நம்பி வர்றப்போ அவங்க வந்து ஏதாவது குறைகள் அதில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் வந்து எந்த பொறுப்பாக இருந்தாலும் நேரடியாக எடுத்துக்கோங்க. அதே போல் வந்து மற்றவங்ககிட்ட கொடுத்தாலும் அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு கண்காணிப்போடு இருக்கிறப்ப என்ன ஆகுனா உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான ஏற்றங்களும் நன்மைகளும் வரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தொழில், இப்போ நீங்கள் தொழில் செய்கிறீங்க இல்லை வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த காலத்துலேயும் நேரத்துலையும் நீங்கள் உழைக்க வேண்டிய வேலையும் வேலை பளுவும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். என்னடா நம்ம வந்து கொஞ்சமாக வேலை செஞ்சிருந்தோமே இந்த அளவுக்கு வேலை வந்து பெண்டை கழட்டுதே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை பளு ரொம்பவே அதிகமாக இருந்தாலும் அதற்கு ஏற்ற ஊதியமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான பொறுப்புகளோ சிறப்பான லாபங்களோ பெறதுக்கான சூழலும் இங்கே உங்களுக்கு வந்து சிறப்பாக உருவாயிருச்சு அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் முன்னாடியே சொல்லியிருந்தோம், இது மாதிரி இந்த மாதத்தில் வந்து பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பண வரத்து அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்த வாரத்துலேருந்தே இது ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இதுவரை உங்ககிட்ட பணம் கொடுக்காத ஏமாத்திட்டு இருந்தவங்க கூட பார்த்தீங்கன்னா மீண்டும் அந்த கடன்களை எல்லாமே பணத்தை எல்லாமே திருப்பி கொடுக்கும் நாளும் நேரமும் வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதே போல் பழைய பாக்கி வச்சிருந்தவங்க கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே தேடி வந்து கொடுக்கறதுக்கான நேரமும் காலமும் அதிகமாயிடுச்சு. அதே போல் நீங்கள் ஏதாவது வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுவரை நீங்கள் செஞ்சிட்டு இருந்த வேலைகளை பற்றி உங்கள் மேல் அதிகாரிக்கோ இல்லை உங்கள் மேலே இருக்கவங்களுக்கோ சூப்பர்வைசருக்கோ தெரியாமல் இருந்திருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே இப்போ வந்து தெரிய போகுது. அப்படி தெரிகிறப்ப என்ன ஆகுனா அவங்க மேலும் மேலும் உங்களுக்கு முன்னேற்றத்தை அளிக்கும் விதமாக உங்களுக்கு ஆதரவு கொடுக்கிற விதமாக அமைய போகிறாங்க. அதே போல் உங்கள் வாழ்க்கை துணைவி கணவன் மனைவியோ மனைவி கணவனோ இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஏன்னா விட்டு கொடுத்து போகிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுற பிரச்சனைகளை கூட இந்த காலத்துலேயும் நேரத்துலையும் தவிர்க்க முடியும். அதனால் நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போங்க. இதுதான் உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பு செய்தியாக இங்கே பார்க்கப்படுது. இப்படி விட்டு கொடுத்து போகிறதுனால உங்களுக்கோட ஏற்றங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து முன்னேற்றம் அடைய முடியும். இப்படி நம்ம சொல்கிறத வச்சு நீங்கள் வந்து அதுக்கு முன்ஜாக்கிரதையாக இருந்தால் உங்களால் இந்த பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். உங்கள் அண்டை அயலாரோட சிறு சிறு சண்டைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இங்கே இருக்குது. அப்படி வாய்ப்புகள் இருக்க காரணத்தால் நீங்கள் எந்த செயலை செய்கிறப்பையும் இல்லை ஒருத்தர்கிட்ட பேசுகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு இரு முறை யோசிச்சுட்டு பேசுறது நல்லது. ஏன்னா நீங்கள் ஒன்று நினச்சி சொல்லுவீங்க, அவங்க ஒன்று எடுத்துக்குவாங்க அப்படிங்கிற சூழலும் இருக்க தான் செய்யுது. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் அதில் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இதே போல் ஆண்களுக்கு பொறுத்த வரைக்கும் இப்படி இருந்த நேரத்தில் பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தை பொறுத்தவரை பொன் பொருள் வரத்து வந்து சிறப்பாக இருக்குது. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் நடக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த விஷயம் நீங்கள் எதிர்பார்த்ததோட சிறப்பாக சீரும் சிறப்புமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து கலை சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை அதிகமாகும். இறை நம்பிக்கை அதிகமாக இருக்கிறதுனால வந்து நீங்கள் இறை வழி பயணங்களை மேற்கொள்ள போகிறீங்க இந்த மாதத்தில். அதற்கு நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க. இறை வழி பயணங்கள் என்ன ஆகுதுன்னா உங்கள் வாழ்க்கையில் மேலும் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொண்டு வரப்போகுது. இதுதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறை வழி பயணங்களுக்கான சிறப்பாக இந்த மாதத்தில் காணப்படுது. குறிப்பாக நம்மளுக்கு வந்து இந்த வாரத்தில் இது வந்து கொஞ்சம் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இதுவரை உங்களுக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னடா எல்லாமே நடக்குது நடக்குதுன்னு நினைக்கிறோம், ஆனால் நடக்கவே மாட்டிருக்கு, என்ன வந்து ரொம்பவே இழுத்துக்கிட்டே போகுது அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கிற விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர் மாதிரி இழுத்த விஷயம் கூட இப்போ வந்து உடனுக்குடனே நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அதே போல் நீங்கள் அரசியல் துறையில இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு இருமுறை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இந்த கால நேரத்தில் நல்லது. அப்படி கவனமாக இருக்கிறப்ப என்ன ஆகுனா உங்களால் ஏற்படுற சில சிறு தவறுகள் அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு நடக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ 1% வந்து ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா ஒரு 50% ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியத்தை பண்ணி முடிக்கலாம். ஆனால் அதில் வந்து தாமதங்கள் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தாமதங்கள்ங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று. நீங்கள் ஓரிரு நாட்களில் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஓரிரு நாட்களில் இல்லாமல் வந்து 4-5 நாட்களாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது நல்லது. அதே போல் நீங்கள் வந்து மாணவர்களாக இருந்தால், கல்லூரி பள்ளி படிக்கிற மாணவர்களாக இருந்தால் உங்கள் முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா வீண் போகாது. உங்கள் முயற்சிக்கு ஏற்ற கூலி வந்து இந்த கால நேரத்தில் சிறப்பாக கிடைக்க போகுது. அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏற்றங்களை பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றத்தை அடைக்க போகிறீங்க. அதனால் உங்கள் உழைப்பை 1க்கு 2 மடங்காக போடுங்க. நீங்கள் பெரிய இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் நேரமும் வந்துருச்சுன்னு சொல்லலாம். இப்போ வந்து பொது பலன்கள் பார்த்த மாதிரி அடுத்து பரிகாரங்கள் பார்க்கலாம். பரிகாரங்களை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு அப்படிங்கிறது நம்ம ஹிந்து கல்ச்சர் படி உங்களுக்கு வந்து மேலும் மேலும் ஏற்றங்களை கொண்டு வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமாக துர்க்கை அம்மனை வழிபடுறது, அதாவது பார்த்தீங்கன்னா மாரியம்மன், துர்க்கை அது மாதிரி இருக்கிற அம்மன்களை வழிபடுறப்ப என்ன ஆகுனா உங்கள் பிரச்சனைகள், இப்போ ஒரு சில பிரச்சனை சொன்னால் ஒரு சில இழுபறிகள், அதே போல் சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதெல்லாம் நீங்க போகுது. தடைகள் நீங்கிறதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சு. இதனால நீங்க வந்து இதை மாதிரி பண்றப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு பரிகாரங்களை சார்ந்து உங்களுக்கு ஏற்றங்கள் சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்க உருவாயிருக்குன்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். நட்சத்திரங்களை சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல புனர்பூசம் 4ஆம் பாதத்திற்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரை, அதாவது இந்த மாதத்துலையும் இந்த வாரத்திலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதிர்பார்த்த நிகழ்வுகள் எல்லாமே கிடைக்கும். அதே போல் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தார்கிட்டிருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிதி ரீதியான உதவிகளும் அதே போல் மற்ற உதவிகளும் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பம், நண்பர்களோட ஆதரவோட நீங்கள் ஏற்றம் பெற நாளும் நேரமும் வந்துருச்சுன்னு சொல்லலாம். உத்தியோகம் இப்போ வந்து ஏதாவது வேலைக்கு போயிட்டுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலையில் வந்து நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் சிறப்பாக பாருங்கள். அப்படி நீங்கள் சிறப்பாக பார்க்குறப்ப என்ன ஆகுனா உங்கள் கூட வேலை செய்கிறவங்களோ அதே போல் உங்கள் உயர் அதிகாரிகளோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஹெல்ப் பண்ணுறதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 1% வேலை செய்கிற இடத்துல 10% வேலை செய்ய முடியும் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக இதில் பார்க்கப்படுது.
அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் இருந்த பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிட்டேயோ இல்லை பிள்ளைகள்கிட்டயோ இல்லை வந்து தாய் தந்தைகிட்டயோ இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்றதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சு. அதனால் உங்களுக்கு வந்து இதுவரை குடும்பத்தில் இருந்த இழுபறி நிலை, அதே போல் சண்டை சச்சரவுகள், சிறு மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கிறதுக்கான காலமும் நேரமும் இப்போ வந்து சிறப்பாக உருவாயிருக்கு. இதுதான் நம்மளுக்கு வந்து புனர்பூசத்திற்கான பலன்களாக பார்க்கப்படுற வேலையில் பூசத்திற்கான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். பூசத்தை பொறுத்த வரைக்கும் வந்து உங்கள் பிள்ளைகளோட இதில் வந்து நீங்கள் வந்து அதிகமாக இப்போ கவனம் எடுப்பீங்க. என்ன என் பிள்ளைகள் வந்து சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வந்து சிறு சிறு கவலைகள் உங்களுக்கு உண்டாகும். அந்த கவலைகள் உண்டானாலும் பார்த்தீங்கன்னா அந்த கவலைகள் வந்து உடனடியாக தீர்றதுக்கான நேரமும் வாய்ப்பும் வரப்போகுது. இதுவரை அவங்க உங்கள் பேச்சு கேட்காம இருந்தால் கூட இதுக்கு மேலே பேச்சு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் வீட்டுக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்களை நீங்கள் வந்து வாங்க போகிறீங்க இந்த காலத்தில். இப்படி வாங்குறப்ப என்ன பண்ணுவீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக செலவுகள் அதிகமாகும். செலவுகள் அதிகமாகும் அந்த செலவுக்கு ஏற்ற வரவுகளும் உங்களுக்கு எப்பயுமே வந்து இருந்துட்டு இருக்கும் இந்த மாதத்தையும் இந்த வாரத்தையும் பொறுத்தவரை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு செயலை செய்கிறப்போ வந்து கண்டிப்பாக இந்த செயலை செஞ்சு முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு உறுதியோடு இருப்பீங்க. இந்த உறுதி தான் உங்களை வந்து அந்த வேலையில் மேலும் மேலும் உங்களுக்கு வந்து ஏற்றங்களை கொண்டு வரப்போகுது. அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண வரவோ இல்லை வந்து பொருட்களை கொடுத்து வாங்குறதுலையோ கொஞ்சம் கூடுதலாக கவனம் எடுத்துக்கிறது நல்லது. கூடுதலாக கவனம் எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகளையோ சில சஞ்சாரங்களையோ நீங்கள் என்ன பண்ணலாம்னா தடுக்க முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கால நேரத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கிறது நல்லது. கூடுதல் கவனமாக இருக்கிறப்ப என்ன ஆகுனா உங்களோட வாழ்க்கையில் ஏற்றங்கள் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில்யம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரத்திற்கான பலன்கள் பார்க்கலாம். குறிப்பாக ஆயில்யத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தையும் இந்த வாரத்தையும் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் மாணவிகள் சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்கள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா அம்மா கிட்டேயோ உங்கள் டீச்சர்ஸ் கிட்டேயோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இருந்தோ அதிகமான உதவிகள் கிடைக்கும் நேரமும் காலமும் வந்துருச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களாம் ஹெல்ப் பண்ணுறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பான மதிப்பெண்கள் எடுக்க முடியும். அதுபோல் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பல்வேறு துறைகள், அதாவது படிப்பு மட்டும் இல்லாமல் விளையாட்டு போன்றதுலையும் சாதிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். இது ஒரு சிறப்பாக இருக்க வேலையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு மனக்குழப்பங்கள் இருக்கும். அப்படி மனக்குழப்பங்கள் இருக்கிறத பெரியவங்ககிட்டயோ உங்கள் பேரண்ட்ஸ்டையோ இல்லை டீச்சர்கிட்டயோ சொல்லி அதற்கான தீர்வுகளை நீங்கள் பார்த்துக்கிறது இந்த காலத்தில் ரொம்பவே நல்லது. இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பில் வந்து கூடுதல் கவனம் செலுத்துங்க. இந்த காலத்தில் இப்படி கூடுதல் கவனம் செலுத்துறப்ப என்ன ஆகும்னா உங்கள் மதிப்பெண்கள் உயரும் காலமும் நேரமும் வந்துருச்சு. அதே போல் பொதுவாக மற்ற எல்லாத்தையும் பார்க்குறப்ப மற்ற எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அடுத்தவங்ககிட்ட இல்லை உங்களுக்கு யார் கேர்டேக்கராக இருக்காங்களோ அவங்ககிட்ட பேசி கொஞ்சம் அந்த குழப்பத்தை தீர்க்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இது வரைக்கும் உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் நிறையாவே இருந்திருக்கும். கஷ்ட நஷ்டங்கள் இருந்தது எல்லாமே வந்து விலகப் போகுது. உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான நல்ல சூழ்நிலை நிலவரதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் இப்படி வந்து உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்கள் முன்னேற்றங்களும் இதில் வரப்போகுது. அதே போல் இறை வழிபாடு மூலம் நீங்கள் என்ன பண்ணலாம், மேலும் மேலும் ஏற்றங்களை இந்த மாதத்தில் பெற முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடைகள் எந்த கடவுள்னாலேயோ எந்த நட்சத்திரங்களாலேயோ தடைகள் இருந்தாலும் நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபடுறப்ப என்ன ஆகுனா வந்து உங்களுக்கு எல்லாமே நீங்கிறதுக்கான காலமும் நேரமும் சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆதி அந்தம் அப்படின்னு வந்து நம்ம துர்க்கை அம்மனை சொல்லுவாங்க. அப்படி துர்க்கை அம்மனை வழங்குறப்போ உங்களுக்கு எல்லா ஏற்றங்களும் வெல்ல பெற முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மதியால் விதியை வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் எப்பவுமே வந்து நல்லா வந்து உழைப்பும் அதே போல் நம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கிரக நிலைகள் நல்லா இல்லாமல் இருந்தால் கூட உங்களால் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெற முடியும் அப்படிங்கிறதும் இன்னொரு விஷயமா பார்க்கப்படுது. அதே போல் நீங்கள் வந்து மூல மந்திரமான ஓம் அப்படிங்கிற மந்திரத்தையோ இல்லை காயத்ரி மந்திரத்தையோ ரெகுலராக சொல்லி வரப்ப என்ன ஆகுனா உங்கள் வாழ்க்கையில் ஏற்றங்கள் தடைகள் நீங்கி ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இருக்குது. இதே போல் அந்தந்த வார பலன்கள், மாத பலன்கள், அதே போல் 12 ராசிக்கான பலன்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே போல் நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.